நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல முதல்ல ஓரளவுக்கு பாடல்களை பாடினாலும் போக போக இதனுடைய எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லையும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின திறமையான போட்டியாளர் தான் LINCY DIANA. அவங்க இந்த வாரம் நடந்த ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜாவோட ஒரு மெகாஹிட்டான பாடலை எடுத்து Super Singer சீனியர் போட்டியாளரான சாய் சரணோட சேர்ந்து வேற லெவல்ல பாடி அசத்தி அதற்காக கோல்டன் ஷவரும் வாங்கியிருந்தாங்க. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Radio Hits Round நடக்குது. இதற்கு எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ்ல கொடிகட்டி பறந்த பிரபலமான ஹீரோயினான நடிகை Kushboo அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல இதற்கு முன்னாடி நடந்த Super Singer சீசன் உடைய போட்டியாளர்கள் டைட்டில் வின்னர்களான மூக்குத்தி முருகன், அரவிந்த் ஆகாஷ், பிரியங்கா, அஜய் கிருஷ்ணா மற்றும் கௌதம்னு பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season ten போட்டியாளர்கள் எல்லாருமே மற்ற சீசன் சீனியர்ஸ் போட்டியாளர்களோடு சேர்ந்து எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ்ல வெளிவந்த எவர்கிரீன் ரேடியோ ஹிட்ஸ் பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இதுல கடந்த சில வாரங்களா நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க LINCY DIANA அவர்கள் இந்த வாரம் நடந்த ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல அரண்மனை கிளி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில இதுல முக்கிய நடுவரா இருக்க பாடகர் Mano மற்றும் மின்மினி அவர்கள் பாடி அசத்திய அடி பூங்குயில் என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை நம்ம சூப்பர் சிங்கருடைய சீனியர் போட்டியாளரும் இப்ப நிறைய படங்கள்ல பாடி பிரபலமான பிளேபேக் சிங்கரா இருக்க சாய் சரணோட சேர்ந்து ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்தி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா இதற்கு சிறப்பு விருந்தினரான Kushboo அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை கேட்கும் போது அப்படியே நான் அந்த காலத்துக்கே போயிட்டேன், அந்த அளவுக்கு நீங்க ரெண்டு பேருமே சூப்பரா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை கேட்கும்போது உண்மையிலேயே ரொம்பவே அழகான ஒரு பெர்ஃபார்மன்ஸா இருந்தது, அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல முதல்ல இருந்ததோட கடந்த சில வாரங்களா ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான LINCY DIANAவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல சாய் சரணோட சேர்ந்து இசை ஞானி இளையராஜாவோட இசையில ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி அதுக்காக பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கினதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.